SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நீதி அமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவாவிற்கு விஜயம். நாமல் ராஜபக்ஷ ஐஸ்லாந்தில் தான் ஜனாதிபதியாக முடியும். பிரபு எம்பி பகிரங்கம். அதிக சத்தத்துடன் வேகமாக பறந்த மோட்டார் சைக்கிள்கள் மடக்கி பிடித்த போலீசார். பாடசாலை மாணவர்களை துரத்திய காட்டு யானை. இப்படியான அரசியல்வாதி ஒருபோதும் தலைவராக இருக்க முடியாது, சாடும் மகிந்த. மற்றுமொரு நாடு மீதும் தாக்க தயாராகிறதா இஸ்ரேல்?
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார, பிரதி அமைச்சர் முனீர் மௌலவி உட்பட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு இந்த வாரம் Geneva செல்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெறுகிறது. அதில் பங்கேற்கவே இந்த குழு அங்கு செல்கிறது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை Geneva சென்று இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையிலேயே நீதி அமைச்சர் தலைமையில் விசேட குழு Geneva செல்ல உள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும், உள்ளக பொறிமுறை விசாரணைகளை வலுப்படுத்தவும், செயல்முறைகளை வலுப்படுத்தவும் முயற்சிகளில் ஈடுபடும் என்றும் கூறப்படுகிறது. Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஐஸ்லாந்தில் தான் ஜனாதிபதியாக முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாமாங்கம் கிராமத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்தோடு பல முன்னாள் அரசியல்வாதிகளும் தற்போதைய அரசியல்வாதிகள் சிலரும் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிக சத்தத்துடன் வேகமாக சென்ற மோட்டார் சைக்கிள்களுக்கு எதிராக வவுனியா போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதி, பூங்கா வீதி என்பவற்றில் அதிக சத்தத்துடன் வேகமாக மோட்டார் சைக்கிள்கள் சிலவற்றை இளைஞர்கள் செலுத்தி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் போக்குவரத்தில் ஈடுபடுவோர், அந்த பகுதியில் வசிப்போர், மாணவர்கள் என்போருக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அத்துடன் விபத்துகளும் ஏற்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் வவுனியா மாநகர சபையால் போலீசாரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து பூங்கா வீதி, வைரவ புளியங்குளம் ஆகிய பகுதிகளில் கடமையில் ஈடுபட்ட போக்குவரத்து போலீசார் குறித்த மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய சாரதிகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிள்களையும் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் கிராமத்திற்குள் நேற்று காலை புகுந்த காட்டு யானையால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறித்த பகுதியில் நுழைந்த காட்டு யானை ஆறுமுகத்தான் ஆத்தாக்கா பாடசாலை அருகாமையில் மாணவர்களை நேற்று காலை துரத்தியது. பாடசாலை நிர்வாகத்தினரால் வலயக்கல்வி பணிமனைக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கமைய சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வலயக்கல்வி பணிமனையினர் பாடசாலைக்குள்ளிருந்து 10 மாணவர்களையும் பெற்றோரையும் அழைத்து பாதுகாப்பாக அனுப்புமாறு கூறிவிட்டு சென்றுள்ளனர். பாடசாலைக்கு அருகில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து யானை பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது.
ஊர் மக்கள் இணைந்து யானையை விரட்ட முடியாதமையினால் வனஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் யானையை விரட்டியுள்ளனர். குறித்த யானை கிராமத்திற்குள் 3 மணித்தியாலங்களுக்கு மேலாக நின்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களுடன் உணர்வுபூர்வமாக இணைக்கப்படாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தக கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மஹிந்த வாழ்நாளின் பெரும்பகுதியை மக்களிடையே கழித்தேன். இன்றும் அதேதான். ஒரு பதவிக்காலம் முடிவடையலாம், ஆனால் மக்களின் அன்பு பதவிக்காலத்தை விட அதிகமாகும், அது முடிவதில்லை. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இருந்தபோது, அவர் ஆட்சியில் இல்லாத போதும் மக்கள் அவருடன் இருந்தனர். கிராமத்தில் எங்களுக்கு நட்பும் பந்தமும் பரிச்சயமானது. சிறு குழந்தைகளின் உரையாடல் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த உரையாடல் சுவாரஸ்யமானது. ஏனென்றால் சிறு குழந்தைகள் முன்னாள் ஜனாதிபதியுடன் பேசுவதில்லை. அதனால் தான் நான் அதை ரசிக்கிறேன். நாட்டு மக்களுடன் உணர்வுபூர்வமாக இணைக்கப்படாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது. நான் கால்டன் இல்லத்திற்கு வந்த நாளில் இருந்து என்னை ஆசீர்வதித்து வரும் மதிப்பிற்குரிய மகாசங்கத்தினருக்கு எனது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நலம் விசாரிக்க வந்த அன்பான மக்கள், அரசியல் சகாக்கள் மற்றும் பல்வேறு நிபுணர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறினார். மேலும் இனம் அல்லது மதமென்ற வேறுபாடும் இல்லாமல் மக்கள் அதிகாரத்தை மையமாக கொண்ட மக்களின் தலைவராகவும் உங்கள் அண்டை வீட்டாராகவும் உங்கள் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் நான் பணிவாகவும் பெருமையாகவும் இருக்கிறேன் என்றும் மஹிந்த குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
கத்தாரில் ஹமாஸ் தலைவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து தங்கள் மீதும் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டமிடுகிறதா என்ற குழப்பம் துருக்கி அரசு வட்டாரத்தில் எழத் தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக துருக்கி தலைநகர் அங்காராவில் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜஹி அக்துர் கூறுகையில், கத்தாரை தொடர்ந்து துருக்கியை குறிவைத்து தாக்குதல் நடத்தவும் இஸ்ரேல் தயாராகி வருகிறது. இது பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றார். நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு விமர்சித்த துருக்கி ஜனாதிபதி, பாலஸ்தீன மற்றும் ஹமாஸ் அமைப்பிற்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பலமுறை கண்டனம் தெரிவித்துள்ளார். குறிப்பாக காசாவில் இனப்படுகொலை செய்வதாக குற்றம் சாட்டி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஹிட்லருடன் ஒப்பிட்டு கடுமையாக விமர்சித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கான செயல் திட்டங்களை வடிவமைக்க ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களுக்கு அடைக்கலம் அளித்து வருவதாக துருக்கி மீது இஸ்ரேல் குற்றம் சாட்டி வருகிறது. ஈரான், சிரியா, ஏமன் மற்றும் கத்தார் ஆகிய நாடுகளை இஸ்ரேல் தாக்கியுள்ள சூழலில் அண்டை நாடுகளின் வான்பரப்பை பயன்படுத்தி தங்களை இஸ்ரேல் தாக்கக்கூடும் என துருக்கி அரசு வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீதி அமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவாவிற்கு விஜயம். நாமல் ராஜபக்ஷ ஐஸ்லாந்தில் தான் ஜனாதிபதியாக முடியும், பிரபு எம்பி பகிரங்கம். அதிக சத்தத்துடன் வேகமாக பறந்த மோட்டார் சைக்கிள்கள் மடக்கி பிடித்த போலீசார். பாடசாலை மாணவர்களை துரத்திய காட்டு யானை. இப்படியான அரசியல்வாதி ஒருபோதும் தலைவராக இருக்க முடியாது, சாடும் மகிந்த. மற்றுமொரு நாடு மீதும் தாக்க தயாராகிறதா இஸ்ரேல்?